நம்ம இப்ப இருக்கிறது வந்து பேச்சிப்பாறை அணையில இருக்கிறோம். இப்ப இந்த பேச்சிப்பாறை அணையை தான் வந்து 42 அடியில இருந்து 48 அடியாட்டு வந்து காமராஜர் காலத்துல உயர்த்தி இந்த தண்ணியை தான் வந்து ராதாபுரம் கால்வாய்க்கு வந்து ஆக்மெண்ட் பண்றதுக்காக அவங்க இந்த வசதியை செய்திருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து செப்டம்பர் மாசம் 18ஆம் தேதி இன்னைக்கு இந்த அணையில எவ்வளவு தண்ணி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 38.55 அடி வந்து தண்ணி இன்னைக்கு இருக்கு. இதே நாள்ல கடந்த ஆண்டு எவ்வளவு தண்ணி இருந்ததுன்னு பார்த்தோம்னா 44.37 அடி தண்ணி இருந்திருக்குது. இப்போ இதுல நேத்தைக்கும் இன்னைக்கும் பார்க்கும்போது ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. நேற்றுக்கு 38ல தான் இருந்திருக்குது, இன்னைக்கு 38ல தான் இருக்குது. இன்னைக்கு வந்து இந்த அணையினுடைய கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 3012.32 MCFT. சிற்றாறு 1, சிற்றாறு 2, பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி இந்த 4 அணைக்கட்டுகளும் சேர்ந்து 1300 கன அடி தண்ணி வரும்போது அங்க வந்து திறந்து விடலாம், ராதாபுரம் கால்வாய்க்கு திறந்து விடலாங்கிற மாதிரி ரூல் இருக்கு. இப்ப இன்னைக்கு நீங்க இதனுடைய கன அடி பார்த்தோம்னா 3012 கன அடி தண்ணி இருக்குது. இன்னைக்கு எவ்வளவு உள் வரத்து இந்த அணைக்குள்ள எவ்வளவு தண்ணி உள்ள வருது அப்படின்னு பார்த்தோம்னா 487 கன அடி தண்ணி வந்து உள்ள வந்துட்டு இருக்குது. அதே டிஸ்சார்ஜ் இதுக்குள்ள இருந்து எவ்வளவு வெளியேற்றப்படுது, கோதையாறு லெப்ட் பேங்க் கெனால்ல எவ்வளவு வெளியேற்றப்படுதுன்னு பார்த்தோம்னா 762 கன அடி தண்ணி வெளியேற்றப்படுது. இப்ப ராதாபுரம் கால்வாயினுடைய அளவு எவ்வளவு, 150 கன அடி தண்ணி நமக்கு அங்க வரணும். ஆனா இங்க பார்த்தோம் அப்படின்னா பேச்சிப்பாறையில இருந்து கோதையார் லெப்ட் பேங்க் கெனால் வழியா தண்ணி வந்து 762 கியூசெக்ஸ் தண்ணி வந்து திறந்து விடப்பட்டிருக்கு. CAG அறிக்கையில நீங்க என்ன கொடுத்திருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா இங்கே போதுமான அளவு தண்ணி இருந்துச்சு, எல்லா கால்வாய்களுக்கும் இதை நம்ம பிரிச்சு கொடுக்கணும். கோதையார் லெப்ட் பேங்க் கெனால்ல இருந்து பட்டணம் கால்வாய் அந்த தண்ணியும் வந்து சேரும் போது எல்லா அனந்தனார் கால்வாய், பிபி கெனால் எல்லாத்துக்கும் பிரிச்சு கொடுக்கணும். ஆனா ஒவ்வொரு கால்வாயினுடைய ஆயக்கட்டுகளுக்கு விகிதாச்சாரம் படி பிரிச்சு கொடுக்கப்படல, தண்ணி இருந்த பிறகும் வேற வேற கால்கள்ல டைவர்ட் பண்ணி அந்த தண்ணிகளை விட்டுருந்தாங்க அப்படிங்கறத CAG அறிக்கை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்குது. அதனால இங்க தண்ணி இருக்கு, உள்ளேயும் அந்த போதுமான அளவு வந்து எல்லா கால்களுக்கும் அந்த ஆயக்கட்டுக்கு தகுந்தாப்புல கொடுக்கறதுக்கான நீர் விநியோகம் பண்றதுக்கான வசதிகளும் இருக்கு. அப்படி இருக்கும்போது CAG அறிக்கை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்குது, நீர் நிர்வாக குறைபாடுகள் காரணமா தான் வந்து ராதாபுரம் கால்வாய்க்கு தண்ணி கொடுக்கப்படல அப்படின்னு. இப்ப இன்னைக்கு நம்ம செப்டம்பர் மாசம் 18ஆம் தேதியில இருக்கிறோம். இங்க நம்ம இன்னைக்குள்ள அந்த டேட்டாவை பார்க்கும் போதும் அதனுடைய நிலவரம் வந்து அது சரி அப்படிங்கறத நம்ம ஏத்துக்கிற மாதிரி தான் இருக்குது.